வணக்கம். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக பாஜகவை கழட்டி விட்டது அதிமுக. பாஜக இல்லாம தான் அந்த தேர்தலை எதிர்கொண்டாங்க. ஆனாலும் திமுக தொடர்ச்சியா சொல்லியிருந்தாங்க, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் மறைமுக உறவு இருக்கு, இதெல்லாம் நாடகம், பிரிஞ்சது போல பிரிஞ்சு நாடகம் போடுறாங்க. வேணா பாருங்க, 2026 சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்துல திரும்பவும் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லி வந்தாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்துல இல்லை, 2025ஆம் ஆண்டே பாஜகவும் அதிமுகவும் மீண்டும் சேர்ந்து விட்டது. தேசிய ஜனதா கூட்டணி தான் இங்க போட்டி போட போகுது, அவங்க தான் வெளில போறாங்க அப்படிலாம் அமித்ஷா வந்து கடந்த வாரம் அறிவிச்சுட்டு போயிட்டார். இதுல மீண்டும் பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்ததுல யாரு ஏக வருத்தத்துல இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகவோட கடைநிலை தொண்டர்கள், நிர்வாகிகள். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தேவையில்லாம ஏன் இந்த பாஜகங்கிற பாவ முட்டையை நம்ம தூக்கி சுமக்கணும், இது தேவையில்லாத வேலை, அப்பவே தானே கழட்டி விட்டாச்சு, மறுபடியும் ஏன் சேர்த்துக்கணும், இனிமே இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களோட வாக்கு எந்த காலத்திலையும் அதிமுகவுக்கு விழாது, அந்த வாக்கு எல்லாம் ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு போயிடும், இது அதிமுகவுக்கு பலவீனம் தானே, என்னமோ போங்க அப்படின்னு அவங்க சலிச்சுக்கிறாங்க, புலம்புறாங்க. அதிமுகவோட தொண்டர்களின் இந்த வருத்தத்துல ஒரு தர்க்க நியாயம் இருக்கு. அதே போல திமுகவோட கூட்டணி கட்சிகள், உதாரணத்துக்கு விசிகா வச்சுக்கலாம். விசிகா வந்து கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில போட்டி போடுறப்ப அவங்க வந்து ஒற்றை இலக்கத்துலலாம் போட்டி போட்டாங்க. இந்த முறை ஒற்றை இலக்கம்லாம் வாய்ப்பு இல்லை, இரட்டை இலக்கத்துல எங்களுக்கு சீட்டு வேணும், 25 இடங்களாவது வேணும் அப்படிலாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப இல்ல இரட்டை இலக்கத்தை தர முடியாது, கடந்த முறை என்ன கொடுத்தோமோ அதை தான் திரும்பவும் தருவோம் அப்படின்னு திமுக சொன்னா, இல்ல நான் வந்து அதிமுக பக்கம் போறேன், அதிமுக பக்கம் போனா எனக்கு நிறைய தருவாங்கன்னு அதிமுகவை காரமா காட்டி பேரத்தை அதிகப்படுத்த விசிகாவுக்கு, இந்திய கம்யூனிஸ்டுக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, இன்ன பிற கட்சிகளுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிமுக பாஜக கூட இருப்பதால அங்க இந்த கட்சிகள் போகாதுங்கிறது திமுகவுக்கு தெரியும். அப்ப திமுக கொடுக்கறத வாங்கிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இதுதான் இன்னைக்கு புறச்சூழல். அதனால விசிகா வந்து இரட்டை இலக்கத்துல சீட்டு கேட்கலாம், திமுக கொடுக்கறத வாங்கிட்டு இருக்க வேண்டியதுதான். இப்ப அவங்களுக்கும் இதுல வருத்தம், சின்ன வருத்தம். அப்புறம் யார் வருத்தத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தா, நம்ம தவெகவோட தலைவர் விஜய், அவர் தான் உச்சபட்ச வருத்தத்துல இருக்க. அவருக்கு என்ன வருத்தம்? அவருக்கு அதிமுகவுக்கு தான் சம்பந்தம் இல்லையேன்னு கேட்கலாம். அதாவது மாநாட்டு மேடையில, அதாவது இந்த tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் மாற்று, நாங்க தான் மாற்று, நாங்க தான் ஆட்சி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி வந்த கட்சிகள்ல எந்த கட்சியுமே எடுத்த எடுப்பிலே கூட்டணின்னு அறிவிக்கல. விஜயகாந்த் வந்தப்ப 2 தேர்தல் வரைக்கும் மக்களுடன் தெய்வத்தோடன் தான் கூட்டணி அப்படின்னார். அதுக்கு பிறகுதான் அதிமுகவோட போனார். அதே போல கமலஹாசன் வந்தபோது எடுத்த எடுப்படையெல்லாம் அவர் வந்து கூட்டணிக்கு போக முயற்சி பண்ணல. 2 தேர்தல் கடந்த பிறகுதான் அந்த முடிவுக்கு வர்றார். அதே போல வைகோ வந்து 90களின் தொடக்கத்துல வந்தப்ப, தொடக்கத்துல அவர் கருணாநிதி பிரிஞ்சு வந்தா கூட, திமுகவிலிருந்து பிரிஞ்சு வந்தா கூட அதிமுக விமர்சிச்சார். அதிமுகவோட ஊழலுக்கு எதிராக ஊழல் ராணி அப்படின்னு அதிமுகவை ஜெயலலிதாவை சாடிட்டு அன்னைக்கு நடைபெறலாம் போனார். இப்படி எல்லாருமே 2 பெரும் கட்சியும் விமர்சிச்சு கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சு தான் வந்தாங்க. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் மாநாட்டு மேடையிலேயே கூட்டணி அப்படின்னு கூட்டணிக்கான வெளிப்படையான அறிவிப்பையும் விடுத்தார். அதுல நீங்க கூட்டணிக்கு வந்தீங்கன்னா ஆட்சி அமைக்கிறப்ப ஆட்சியில பங்கு தரப்படும்னு ஒரு ஆஃபர் எல்லாம் கொடுத்தார். அது யாருக்கு போட்ட கொக்கி அப்படின்னா அது விசிகாவுக்கு போட்ட கொக்கி. ஆட்சியில பங்கு தர்றோம், கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு மாநாட்டு மேடையில் அறிவிச்சா இந்த கட்சிகள் பூரா வந்துடும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விசிகா போன்ற கட்சிகள்லாம் நம்ம பக்கம் வந்துடும், ஏன் காங்கிரஸ் கூட வந்துடும், அதை வச்சு நம்ம பெரிய கூட்டணி அமைச்சிடலாம் அப்படின்னு விஜய் கனவு கொண்டார். இந்த விசிகா, இந்த இந்திய கம்யூனிஸ்ட், இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இவங்க எல்லாம் 10 ஆண்டுக்கு முன்பு, அதாவது 2016ஆம் ஆண்டு விஜயகாந்த் தலைமையேற்று மக்களை கூட்டணி என்று போய் சூடுபட்டு கொண்ட கதை அவங்க நினைவில் இருக்கு. அதனால மறுபடியும் அதே போல ஒரு பரிச்சார்த்தமான முயற்சியை வந்து அவங்க எடுக்க மாட்டாங்க. விஜயகாந்த் தலைமையில போய் தோத்து போனது போல விஜய் தலைமையேற்று போய் தோத்து போனா மறுபடியும் திமுக வரணும். மறுபடியும் திமுக வந்தா அப்புறம் ரெட்டை இலக்கத்துல சீட்டு கேட்க முடியாது, ஒத்த இலக்கத்தை கேட்கறதே பெரும்பாடாயிடும். திமுக கொடுக்கறத வாங்கிக்க வேண்டியதான். திமுக கிட்ட எந்த நிர்பந்தமும் நெருக்கடியும் தர முடியாது. திமுக மதிக்கவே மதிக்காது. அதனால மறுபடியும் ஒரு ரிஸ்க் எடுக்க வந்து விசிகாவோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ விரும்பலை. இன்னும் சொல்ல போனா விசிகாவோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோ எடப்பாடி பழனிசாமி tamilnadu ஓட முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி கொண்ட கட்சி அதிமுக. அதிமுக அழைச்சே போகலை. ஏன்னா அங்க போனா எந்த பயனும் இருக்காது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால அதை தாண்டி என்னன்னா இந்தியா கூட்டணின்னு இருக்கு. இந்தியா கூட்டணிங்கிறது திரும்ப 2029லயே மறுபடியும் அந்த அமைப்பை தொடங்குவாங்க. இந்தியா கூட்டணிங்கிற கட்டமைப்பை தொடங்குவாங்க. இப்ப அண்ணன் திருமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு மற்ற மாநிலங்களை போய் போட்டி போடுறாரு. மகாராஷ்டிராவில் போட்டி போடுறாரு, கேரளாவில் போட்டி போடுறாரு, ஆந்திராவில் போட்டி போடுறாரு. ஏன் போட்டி போடுறாருன்னா தலித் லீடர்ல வந்து அகில இந்திய தலைவராக மாறுங்கிறது திருமாவோட நோக்கம். அதுக்காக தான் மற்ற மாநிலங்களை போட்டிட்டு இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரே தலித் தலைவர் வந்து தலித் லீடர், அவங்க சொல்ற மொழியில சொல்லணும்னா தலித் லீடர். அப்படி யாருன்னு பாக்குறப்ப அண்ணன் திருமா. அப்படி தன்னை ஒரு தலித் லீடராக, அகில இந்திய தலித் லீடராக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு நோக்கம் கொண்ட அண்ணன் திருமா ஒருபோதும் கூட்டணியை விட்டு வெளியேற வாய்ப்பு இல்லை. அதே போல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இந்தியா கூட்டணி அமைப்புல வர்றதால தமிழ்நாட்டை விட்டு விலகுனா அது ஒரு குழப்பத்தை உருவாக்கும். அதெல்லாம் அவங்க அதையும் காரணமாக வச்சு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப விஜய் தலைமையேற்று போறதுக்கு எந்த கட்சிக்கும் வாய்ப்பு இல்லை. சரி, விஜய் வந்து அதிமுகவோட போகலாம், அங்க வந்து சந்திரபாபு நாயுடு தலைமையை ஏற்றுக்கிட்டு பவன் கல்யாண் போய் கணிசமான இடங்களை போய் பிடிச்சி துணை முதலமைச்சராக மாறினது போல நாம எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கிட்டு நாம வந்து துணை முதலமைச்சர் ஆயிடலாம், இல்லை கணிசமான இடங்களை வாங்குறது மூலமா சட்டமன்ற உறுப்பினர் கிடைச்சாங்கன்னா இந்த தேர்தல் களத்திலே குறைஞ்சபட்சமா 20-30 பேர் எம்எல்ஏ ஆயிட்டாங்கன்னா அதை வச்சு கட்சியை ஓட்டிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டார். ஆனா அதிமுகவோட எடுத்தடுப்பிலே போனோம்னா நமக்கு மதிப்பு போயிடும். அப்ப ஜனவரி வரைக்கும் இழுக்கலாம், டிசம்பர் ஜனவரி வரைக்கும் இழுத்தோம்னா அந்த தேர்தல் நெருக்கத்துல நம்ம பேரத்தை அதிகப்படுத்தி ஒரு 90 இடம் 100 இடத்தை வாங்கிடலாம். அப்ப 90 இடம் 100 இடம் வாங்கிட்டோம்னா ஒரு 80 இடத்துல அது எம்எல்ஏ ஆயிட்டோம்னா அது பெரிய அளவில் நம்ம எதிர்கட்சியா கூட அமர்ந்துடலாம் அப்படிலாம் என்னென்னமோ கனவு ஒன்று இருக்கார். யாரு? தவெகவோட தலைவர் விஜய். அவர் வந்து டிசம்பர் வரைக்கும் அதை இழுத்துக்கிட்டே போகலாம் அப்படின்னு நினைச்சார், கடப்பல போடலாம் நினைச்சார். அதுக்குள்ள அமித்ஷா முந்தி பாஜகவும் அதிமுக சேர்ந்துருச்சு. அதனால கூட்டணிங்கிற விஜயோட கனவுல மண் விழுந்துருச்சு. அப்ப கூட்டணிங்கிறதுக்காக என்பதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா விஜய் தலைமையேற்று வர்றதுக்கும் கட்சி இல்லை, விஜய் தலைமையேற்று போறதுக்கும் கட்சி இல்லை. இப்ப தனிச்சு போட்டிங்கிற முடிவுக்கு விஜய் தள்ளப்பட்டிருக்காரு. தனிச்சு போட்டிட்டா அவரால் ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனா பல இடங்கள்ல வந்து இவங்க 234 தொகுதியில போட்டி போட்டா பல இடங்கள்ல வேட்பு மனுவே நிராகரிக்கப்படும். ஏன்னா கட்சியோட அமைப்பு முறை அப்படி இருக்கு, அரசியலற்ற கூட்டமா கட்சி இருக்குது. இன்னும் சொல்ல போனா மற்ற கட்சிகள்லாம் தேர்தலை வந்து எவ்வாறு எதிர்கொள்றதுன்னு வியூகங்கள் வகுக்கிறதுக்கு வந்து அவங்க வந்து வியூக வகுப்பாளர் வச்சிருப்பாங்க. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சி நடத்துவதற்கு ஜான் ஆரோக்கியசாமி தேவைப்படுறாரு. ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட வந்து இதுக்கு எப்படி நிலைப்பாடு எடுக்கலாம், என்ன மாதிரி கோட்பாடை வைக்கலாம், எப்படி எதிர்கொள்ளலாம் அப்படின்னு ஆலோசனை கேட்டா பரவாயில்ல, கட்சியை நீங்க நடத்துங்க அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட கொடுத்துட்டு இவர் வந்து ஷூட்டிங் போயிட்டார். இந்த லட்சத்துல கட்சி இருக்குது. மாசத்துக்கு ஒரு நிகழ்வு, ஒரு சடங்கு போல சம்பிரதாயம் போல ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. மாசத்துக்கு ஒரு நிகழ்வு, ஒரு மாசம் இந்த நிகழ்வு பண்ணுவாங்க, அடுத்த மாசம் இந்த நிகழ்வு பண்ணுவாங்க. அதுல ஏதாவது எழுதி கொடுத்தா பேசுவாரு, பேசிட்டு போயிடுவார். கட்சி மாநாட்டு மேடையில் திமுகன்னு சொல்லல, பாஜகன்னு சொல்லல. அப்ப என்ன சொன்னாரு? டீசென்ட் அட்டாக், அதனால கட்சி பேர சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்தார். ஆனா கடைசியில இப்ப பார்த்தா திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்ட்டார். ஏன்னா அதிமுகவோட போயிடலாம் எதிர்பார்த்தார். அதிமுகவே பாஜக போன பிறகு ஒரு வழியற்ற சூழல்ல தவெகவுக்கும் திமுக தான் போட்டின்ட்டார். அவர் சொன்ன உடனே அடுத்த நாள் ஒரு கருத்து கணிப்பு வெளியாகுது. இவர் பேசுவாராம், அடுத்த நாள் கருத்து கணிப்பு வெளியாகுமா. அந்த கருத்து கணிப்புல tamilnadu முழுக்க நாங்க போய் கருத்து கணிப்பு எடுத்தோம், விஜய்க்கு வந்து பெரிய செல்வாக்கு இருக்கு, அபரிமிதமான வளர்ச்சி இருக்குங்கிறாங்க. கிராம பகுதியில் போய் கேட்டா tamilaga vetri kazhagam கழகத்தை வந்து ஒரு கட்சியை வந்து விஜய் தொடங்கியிருக்காருன்னு கேட்டா இன்னைக்கு மக்களுக்கு தெரியாது. ஆண்ட்ராய்டு அலைபேசி வச்சிருக்கவன், 2000க்கு பிறகு பிறந்தவன், 90க்கு பிறகு பிறந்தவன், அவனுக்கு கட்சி போய் சேர்ந்துருச்சு. ஆனா கிராம பகுதியில் இருக்காங்கல்ல தாய்மார்கள், இன்னும் பெரிய அளவில் அரசியல கவனிக்காத தாய்மார்கள், அந்த உழைக்கும் மக்கள், அவங்கள்ட்ட கட்சி போய் சேரல. ஆனா இவங்க சொல்றாங்க tamilnadu முழுக்க செல்வாக்கு இருக்கு, 20 விழுக்காட்டுக்கு மேல வாக்கு இருக்கு அப்படின்னு இவங்க என்ன சொல்றது, காத்துல கம்பு சுத்துறாங்க. அப்ப இந்த நிலைமையில் இருக்குது தவெக. அப்ப தனிச்சு போட்டிட்டு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. இது என்னன்னா அந்த கட்சியே வினோதமான கட்சி. ஆர்ப்பாட்டம்ங்கிறாங்க, கண்டன ஆர்ப்பாட்டம்னு. கண்டன ஆர்ப்பாட்டத்தை டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு இடத்துல வந்து தடை மீறி ஆர்ப்பாட்டம் அப்படின்னு அறிவிக்கிறாங்க. தடை மீறி ஆர்ப்பாட்டம் பண்ணா காவல்துறை வந்து கைது பண்ணும். கைது பண்ணி மண்டபத்தை வச்சுட்டு சாயங்காலம் விட்டுருவாங்க. அந்த தடை மீறி ஆர்ப்பாட்டம் பண்றது கைது பண்ண காவல்துறை போனா துண்டா காணும் துணியா காணும் ஓடுறாங்க, ஓட்டம் பிடிக்கிறாங்க. விஜய் கூட அப்படி ஓடி இருக்க மாட்டார், அப்படிப்பட்ட ஓட்டம். அப்ப தாவேக்காங்கிற கட்சி வந்து அதோ கதியில இருக்கு. இது என்ன கூத்துனா, மற்ற கட்சிகள்லேருந்து இப்ப பழக்கருப்பையா, ஐயநாதன், அப்புறம் மருது அழகராஜ், இன்னும் பிற ஆட்கள் மற்ற கட்சிகள்லேருந்து தாவேக்காக வரலான்னு பார்த்தா அதுக்கு முட்டுக்கட்டா போடுறாங்க. அப்ப கட்சி வளர்ச்சி அடைகிறதும் சிக்கல், கட்சி தேர்தல் எதிர்கொள்றதும் சிக்கலா இருக்கு. ஒருவேளை எல்லாத்தையும் விட்டுருவோம், இது எல்லாத்தையும் விட்டு விஜய் இந்த தேர்தலில் அவர் வாக்குறுதிக்கார கூட பேச மாட்டான். அதிகபட்சம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு நல்வாய்ப்பா ஒரு அதிர்ஷ்டமா பார்த்தா கூட அதிகபட்சமா விஜய் சட்டமன்ற உறுப்பினராக மாறலாம், மற்ற எதுக்கும் வாய்ப்பு இல்லை. அப்ப விஜய் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாருன்னா என்ன நிலைமை? சட்டமன்றத்தில் போய் பேசுவாரா? எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. அவர் சட்டமன்றத்துக்கு போனா என்ன ஆகும்? அங்க கூடி கும்மி அடிச்சிருவாங்க. விஜயகாந்த் வந்து ஒரு துணிவான ஒருத்தர், எல்லாருக்கும் தெரியும். அதே போல 2011 அவர் போனப்ப எதிர்கட்சியவராக போனார். அவருக்கும் ஜெயலலிதாவுக்கும் உரசல் ஏற்பட்டு மோதல் ஏற்பட்டு அதிமுக காரங்க சட்டமன்றத்துக்குள்ள அவர் சீண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க போன உடனே சிட்டிசன் வாங்கலாம். சிட்டிசன்னா தமிழ்ல குடிமகன்னு பொருள். அவர் குடிகாரங்கிற அந்த பொருளை கிண்டல் பண்ணுவாங்க. இதனால எரிச்சல் அடைஞ்ச விஜயகாந்த் வந்து நான் சட்டமன்றத்துக்கே போக மாட்டேன், சட்டமன்ற நிகழ்ச்சி வந்து நேரலை போட்டால் தான் போவேன்ட்டார். அப்பதான் சொன்னார், ஒரு பக்கம் தானே பார்த்தீங்க, நாக்க துருத்துறத சொல்றப்ப ஒரு பக்கம் தானே பார்த்தீங்க, மறுபக்கம் பார்க்கலேன்னார். ஏன்னா நான் நாக்க துருத்தது தெரியும், அவங்க என்ன சீண்டாங்க, கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க, அது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு பொருளை சொன்னார்.
அதனால விஜயகாந்த் வந்து சட்டமன்ற போட தவிர்த்தாரு. விஜயகாந்துக்கே அந்த நிலைமைன்னா, விஜயகாந்துங்கிற துணிவா எதிர்கொள்ளக்கூடிய அவர் 20 பேரோட போனப்பே அந்த நிலைமைன்னா, இந்த பக்கம் விஜய் அவர் வந்து ரொம்ப சென்சிட்டிவான டைப்பு, இன்ட்ரோவெர்ட் வேற, அவர் தனி ஆளா சட்டமன்றத்தில் போனா என்ன நடக்கும்? அதை கடந்து எதுவுமே நடக்கலாம் கூட அவர் சட்டமன்றத்தில் பேசணும், எழுதி வச்செல்லாம் படிக்க முடியாது. ஒருவேளை வெளிநடப்புன்னு வந்தா கூட வெளிநடப்பு பண்றப்ப பத்திரிகையாளர் இருப்பாங்க, அவங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லணும். அப்ப ஜானா ஆரோக்கியசாமி எல்லாம் கூட்டிட்டு போக முடியாது சட்டமன்றத்துக்கு. அதனால விஜயோட நிலைமைங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். தவெக வந்து கட்சி, தாவேக்காங்க கட்சி தொடங்கியிருப்பதால யாருக்கு சிக்கல் அப்படின்னு கேட்டாங்க. உண்மையை சொல்ல போனா தவெக தொடங்கியிருப்பது யாருக்கும் சிக்கல் இல்லை, விஜய்க்கு தான் சிக்கல்.